மயிலாடுதுறை மாவட்டத்தில் சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் ஆட்சியரின் பேச்சால் ஏற்பட்ட சர்ச்சை. ஆட்சியர் பதவிக்கு தகுதியில்லாதவர் அவர். அவரை தகுதி நீக்கம் செய்ய தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீமதி. கோவை மாவட்ட மகளிர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மண்டல மாநாடு கோவை பந்தயசாலையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஸ்ரீமதி மற்றும் பவானி சுப்பராயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து வெள்ளி விழா புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும், வெள்ளி விழாவை கொண்டாடும் வகையில் 25 மலைவாழ் மக்களின் குழந்தைகளுக்கு கல்வி வைப்பு நிதி அளிக்கப்பட்டதற்கான சான்றிதழ்களும், குழந்தைகளின் கல்வியை மேம்படுத்தும் வகையில் ஸ்கூல் புக், லஞ்ச் பேக் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து விழா மேடையில் சிறப்புரையாற்றிய சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீமதி அனைவரது மத்தியிலும் கூறியதாவது: ஆண்களுக்கு நிகராக பெண்களும் நீதியை நிலைநாட்டும் காலத்தில் நாம் இருந்து வருகின்றோம். ஆண்களை விட பெண் வழக்கறிஞர்களின் செயல்பாடுகள் ஒரு வழக்கை விரைந்து முடிக்க மிக முக்கிய பங்கு ஆற்றுகின்றது. இன்னமும் கூடுதலாக பெண் வழக்கறிஞர்கள் இந்த சமூகத்திற்கு தேவை என்றார். ஏனென்றால் குற்றங்கள் நேர்கோட்டிற்கு எதிராக பெண் குழந்தைகள், பெண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். பெண் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வர நீதியை பெண்கள் கற்றுக்கொள்ள தேவை அதிகம் உள்ளது என்றார். உதாரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே 3.5 வயது குழந்தை பாலியல் தொல்லைக்கு ஆளான சம்பவத்தில் அந்த மாவட்ட ஆட்சியர் சிறுமி மீதும் தவறு இருப்பதாக கூறியது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய சம்பவமாக உள்ளது. ஒரு மாவட்ட ஆட்சியர் இவ்வாறு கூறலாமா என கேள்வி எழுப்பியதுடன், தனக்கு இந்த அதிகாரம் உள்ளதா என தெரியவில்லை, ஆனாலும் கூறுகின்றேன், அவர் மாவட்ட ஆட்சியர் பதவிக்கு தகுதியானவர் இல்லை, அவரை தகுதி நீக்கம் செய்ய அரசுக்கு பரிந்துரை செய்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து கோவை மாவட்ட பெண் வழக்கறிஞர்களுக்கு விருதுகளையும் வழங்கி பெருமைப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட மகளிர் வழக்கறிஞர் சங்க தலைவி மேரி அப்போலின், துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி, செயலாளர் தேன்மொழி, இணைச் செயலாளர் அம்பிகாவதி, பொருளாளர் அமுதா விவேகானந்தன், EC மெம்பர்கள் சுகன்யா, பிரேமலேகா, பார்வதி, சுந்தரேஸ்வரி மற்றும் வழக்கறிஞர்கள் சங்க இணைச் செயலாளர் வனிதா, EC member Rajarajeswari, Janaki மற்றும் வழக்கறிஞர் ஆனந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.